Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அரசி இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க அப்படின்னு பாண்டியனை தவிர மீதி யாருக்குமே தெரியாது. ரொம்பவே அதிர்ச்சியில் இருக்காங்க. முக்கியமாக குமார், இவளை நம்ம எந்த மாதிரி எல்லாம் டார்ச்சர் பண்ணியிருக்கோம், ஆனால் கூட நமக்காக இந்த விஷயத்தை யோசிச்சு முடிவு எடுத்திருக்காளே அப்படின்னு அவருக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி வருது. அதே மாதிரி கோமதிக்கு நம்ம கேட்டப்போ எல்லாரும் கோவப்பட்டாங்க, ஆனால் அரசி இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டா இவர் என்ன பண்ணுவார், இவர் கோவப்படுவாரோ, இவர் ஏதாவது பிள்ளைய தப்பாக புரிஞ்சுப்பாரோ, நமக்காக தான் அரசி இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தாலோ அப்படின்னு அவங்களுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் மனசுக்குள்ள தோணுது. இப்படி ஒரு துரோகியை எப்படி அரசியால் மன்னிக்க முடிஞ்சது அப்படின்னு மூணு அண்ணனுங்களும் பயங்கர கோவத்தில் இருக்காங்க. கதிர் ஒரு வார்த்தையவே சொல்லிட்டாரு, நீ ஏன் இந்த மாதிரி பண்ற, இப்படி ஒரு முடிவு நீ எடுக்கக்கூடாது அரசி அப்படின்னு கோர்ட்லேயே கூட சொன்னாரு. ஆனால் அரசி அவங்களோட முடிவுல ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. யாருமே எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னும் பாண்டியன் சொல்லிட்டாங்க. பாண்டியனோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனால் பாண்டியனுமே கூட அரசியோட இந்த முடிவுக்கு ஓகே அப்படின்னு சொல்றாருங்கிறது அவர் பேசும்போது தான் தெரிஞ்சுது. இப்போ சக்திவேலுக்கு என்னடா இது, நம்ம நினைச்சதா, அதாவது நம்ம மனசுல இந்த மாதிரி நடக்கணும்னு ஆசைப்பட்டோம், ஆனால் நடந்துருச்சே அப்படின்னு ரொம்பவே ஆச்சரியப்படுறாரு. அதாவது அரசியும் அரசியோட குடும்பத்தாரும் குமார் மேல கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிடணும் அப்படின்னு ஆள் மாத்தி ஆள் இந்த வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட, அதாவது ராஜு கிட்ட, பாண்டியன் கிட்ட, கோமதி கிட்டன்னு தனித்தனியாக பேசினாங்க. ஆனால் பேசுறதுனால எந்த யூஸுமே கிடைக்கல. ரெண்டு பேருமே முக்கியமாக பாண்டியன் பாட்டி பேசும்போதே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி நம்ம கோமதியும் முடியாதுன்னு தான் சொல்லிட்டாங்க. முக்கியமாக யார் என்ன நடந்தாலும் சரி இந்த விஷயத்தை பற்றி எந்த முடிவும் எடுக்க முடியாது, அவனை தண்டனை வாங்கி கொடுக்காம விடக்கூடாது, மன்னிக்கவே கூடாது அப்படின்னு தான் பாண்டியனும் இருந்தார். அரசி சொன்னது ஒரே விஷயம்தான், அவங்க அவங்க அப்பா வளர்த்த மாதிரி வளர்ந்தாங்க, நான் நீங்கள் வளர்த்த மாதிரி தானேப்பா இருப்பேன், அதனால நான் இந்த விஷயத்தில் மன்னிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன், அதுவுமே அந்த குடும்பத்துக்காக இல்லை என்னோட அம்மாவுக்காக அப்படின்னு சொன்னாங்க. அதனால பாண்டியனுமே ஒத்துக்கிட்டாரு. இந்த விஷயம் தெரிஞ்சதுமே எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அரசி அந்த கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னவும் ப்ரொசீஜர்லாம் முடிச்சுட்டு கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. அவங்க ஏதாவது பேசலாம் அப்படின்னு முயற்சி பண்ணால் கூட இவங்க யாருமே இடம் கொடுக்கல. இனிமேல் இங்கே நம்ம நிற்கக்கூடாதுப்பா, கிளம்பி போயிடலாம், பத்திரிக்கைக்காரங்க வேற ஏன் இந்த கேஸை திடீர்னு வாபஸ் வாங்கிட்டீங்கன்னெலாம் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் போயிட்டு நம்ம கோமதி கேட்குறாங்க பாண்டியன் கிட்ட, என்ன நடந்துச்சு, ஏன் அரசி இப்படி ஒரு முடிவு எடுத்தா, உங்களுக்கு அரசி மேலே எதுவும் கோவம் இல்லையா அப்படின்லாம் கேட்குறாங்க. என்ன அரசி, இங்கே இருக்கும்போது அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு தானே எல்லாரும் பேசணும், ஆனால் நீ அங்கே போயிட்டு கேஸை வாபஸ் வாங்குறேன்னு சொல்லிட்ட, என்னாச்சு, என்ன நினச்ச நீ, யாராவது ஏதாவது உங்ககிட்ட சொன்னாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. யாருமா என்கிட்ட ஏதாவது சொல்ல போகிறாங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை என்கிட்ட என் அம்மா வந்து பேசினாங்க, இந்த கேஸை வாபஸ் வாங்க சொல்லி உங்கள் வீட்டு ஆளுங்க கிட்ட பேசு அப்படின்னு, அதே மாதிரி அப்பா கிட்டேயும் எங்கள் அம்மா பேசியிருக்காங்க அப்படின்ட்டு, அதே மாதிரி ராஜிக்கிட்டேயும் பேசியிருக்காங்க, அவங்க அம்மா அவங்க சித்தின்னு எல்லாருமே பேசியிருக்காங்க. அப்பவும் கூட இந்த விஷயம் நடக்கல, ஆனால் இப்போ எப்படி நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது, அதாவது உங்ககிட்ட அந்த வீட்டிலேருந்து யாராவது பேசினாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க.
இல்லைம்மா, என்கிட்ட யாருமே பேசல. நீங்கள் உங்கள் அம்மாவை பிரிஞ்சு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத என்னால் உணர முடிஞ்சுது. இந்த கேஸை நான் வாபஸ் வாங்குறதுக்கு அது மட்டும்தான் ஒரு காரணம் அப்படின்றாங்க. என்னடி சொல்கிற அப்படின்றாங்க கோமதி. அப்போது நம்ம பாண்டியன் இருந்துட்டு, ஆமாம் கோமதி, உனக்கு விஷயம் தெரியாதுல்ல, இங்கேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே அரசி என்கிட்ட இந்த கேஸை வாபஸ் வாங்கிடலாம்ப்பான்னு கேட்டுட்டா அப்படின்றாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு அதுக்கும் அதிர்ச்சி ஆகுறாங்க. மற்ற அவங்க 3 அண்ணனுங்களுக்குமே பயங்கர கோவம். நீங்கள் எப்படி ஒத்துக்கிட்டீங்க, அரசி இப்படி தான் சொல்ல போறான்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா, அதனால தான் நீங்கள் அமைதியாக உட்காந்துட்டு இருந்தீங்களா அவள் அப்படி சொன்னப்போ அப்படின்னு எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. உங்களால் எப்படி அந்த துரோகியை மன்னிக்க முடிஞ்சது? அவன் எவ்வளோ பெரிய ஃப்ராடு பொறுக்கி என் தங்கச்சியோட நிம்மதியை கெடுத்தான், விட்டிருந்தா என் தங்கச்சி ஏதாவது பண்ணியிருப்பான் அவன், அவனுக்கு போய் கரிசனை காமிச்சிருக்கீங்க அப்படின்ட்டு நீங்களாம் என்ன அப்பா, என்னை விடுங்க, இப்போவே போய் அவன் கையை காலை உடச்சிட்டு வரேன் அப்படின்னு கதிர் அப்படியே துள்ளி குதிக்கிறாரு. இங்கே பாருடா, என் பேச்சை மீறி யாராவது இந்த வாசை விட்டு வெளியே போனால் கண்டிப்பாக இனி திரும்ப உள்ளே வர்றதுக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன், பொண்டாட்டியோட கூட்டு வெளியே போக வேண்டியதுதான் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லவும் எல்லாருமே கொஞ்சம் பொறுமையாக இருக்காங்க. டேய் கொஞ்சம் அமைதியாக இருங்களேன்டா, என்னை பேச விடுங்க அப்படின்னு கோமதி அவங்கள கண்ட்ரோல் பண்ணிடுறாங்க. இப்போ கோமதி வந்து பாண்டியன் கிட்ட கேட்குறாங்க, சொல்லுங்க எனக்கு தெரிஞ்சே ஆகணும், அரசி சொல்றதெல்லாம் உண்மையா, அவள் எனக்காக தான் இப்படி ஒரு முடிவு எடுத்தாளா, உங்களுக்கு ஏற்கனவே இந்த விஷயம் தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் கோமதி, எனக்கு தெரியும், அவள் சொன்னா நான் அந்த வீட்டில் கொஞ்ச நாள் தான் அம்மா கூட பேசாமல் பார்க்காம இருந்தேன், அப்போவே எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு, இத்தனை வருஷமா அம்மா அவங்க கூட வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் தன்னோட அம்மா கூட பேசாமல் அவங்க கூட கொஞ்சம் நேரம் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் இருக்கிற அம்மாவுக்கு மனசில் எவ்வளோ வேதனை இருக்கும். அதே மாதிரி தானே ராஜி அன்னிக்கும் இருக்கும். அவங்க ரெண்டு பேருமே திரும்பவும் அவங்க குடும்பத்து கூட சேரணும் அப்படின்னா இது நல்ல ஒரு முடிவாக இருக்கும். இந்த கேஸை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், குமார் பண்ணின தப்புக்கு ஒட்டுமொத்த குடும்பத்தையும் தண்டனைக்கு ஆளாக்குறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொன்னான். எனக்கு அது நியாயம்னு பட்டுச்சு. நான் கூட கேட்டேன், நீ எப்படிம்மா அவனை மன்னிக்கிறதுக்கு துணிஞ்ச, உன்னால் எப்படி முடியுது அப்படின்னு. அவனா இருந்தா இந்த மாதிரி பண்ணியிருப்பானா? கதிருக்கும் ராஜுக்கும் கல்யாணம் நடந்தப்போ நம்ம தான் கடத்தி கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படின்னும் அந்த நகை விஷயத்தில் கூட அவங்க எவ்வளோ பிரச்சனை பண்ணாங்கன்னு நான் கேட்டேன். அதுக்கு ராஜி அரசி என்ன தெரியுமா சொன்னால், அவங்கள அவங்க எப்படி வளர்த்தாங்களோ அப்படி அவங்க பையன் இருக்கான். ஆனால் நீங்கள் என்னை இப்படி அப்பா வளர்த்தீங்க, நான் எவ்வளோ நல்ல பொண்ணு இல்லை, இந்த குடும்பத்தில் நான் பிறந்து வளர்ந்ததுக்கு அடையாளமே இல்லாமல் போயிடும், அவங்க நடந்துக்கிற மாதிரி நானும் நடந்துக்கிட்டா, நான் ஒன்றும் அந்த வீட்டு பிள்ளை இல்லையே, இந்த வீட்டு பிள்ளையாச்சேப்பா அப்படின்னு அவள் கம்பீரமாக ஒரு வார்த்தை சொன்னான். அதுக்கப்புறம் தான் நம்ம பிள்ளை நம்மள மாதிரி தானே இருக்கும், இந்த இடத்துல அவள் எடுத்த முடிவு சரின்னு தோணுச்சு. அதுவும் அவங்க அம்மாவுக்காக அவள் யோசிக்கிறா அப்படின்னா அதில் எப்படி கோமதி நான் வேண்டான்னு சொல்ல முடியும் அப்படின்னு உடனே கோமதிக்கு என்ன நினச்சாங்களோ ஓடி போய் அரசியை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. நான் உன் கூட பேசாமல் இருந்தப்போ உனக்கு அவ்வளோ வலிச்சுதாடி அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்மா, என்னதான் பெற்றவங்களுக்கு பிள்ளை மேலே கோவம் இருந்தாலும் பிள்ளைங்களோட மனசு தாயை தான் தேடும் அப்படின்னு நீ ஒரு பிள்ளையா இருந்தும் கூட யோசிக்காம விட்டுட்ட. நான் உன்கிட்ட பேச வந்தப்போ தண்ணியை வாரி என் மேலே கொட்டிட்டேன், அதுக்கப்புறம் நான் உன்கிட்ட பேச முயற்சி பண்ணலை தான், ஆனால் உன்னை சுற்றி தான்மா என் மனசு வந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்லாம் சொல்லி ரொம்பவே வருத்தப்படுறாங்க அரசி. இது எல்லாத்துக்கும் காரணம் அவன் தானே, அவனை மன்னிச்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.
பரவாயில்லம்மா, அப்படியெல்லாம் இருந்ததுனால தானே எனக்கு உன்னோட வழி என்னன்னு தெரிஞ்சிச்சு. உன் அம்மாவை பேச முடியாமல் பார்க்க முடியாமல் நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்கியே, அதை பற்றின உண்மையான அர்த்தம் என்னங்கிறது எனக்கு அதனால தானே புரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. கவலைப்படாதம்மா, குமார் ஒரு பேச்சுக்கு தான் என்கிட்ட சொன்னான், என்னை ஏமாத்துறதுக்கும் என் மனசை கலைக்கிறதுக்கும் தான் அவன் சொன்னான், ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்து போகிறது நம்ம கல்யாணம் தான் அப்படின்னு. ஆனால் நான் சொல்கிறேன், எப்படியாச்சும் உன்னையும் அம்மாச்சியையும் நான் சேர்த்து வைப்பேன் அப்படின்னும், ராஜிக்கிட்ட உங்களையும் அத்தையையும் கண்டிப்பாக நான் சேர்த்து வைப்பேன் நீ அப்படின்னு அவங்கக்கிட்டையும் சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே எல்லாருக்கும் ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. இந்த குடும்பத்தோட குத்து விளக்கு தான் என் பொண்ணுன்னு எல்லாருக்கிட்டையும் நான் சொல்லிட்டு இருப்பேன், இப்போ எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்கா அப்படின்னு. அரசியோட குணம் யாருக்குமே வராது அப்படின்லாம் சொல்லி தலையில தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஆனால் சரவணன் வந்துட்டு அரசிக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணவனை சும்மா விட்டதுல எனக்கு கொஞ்சம் கூட உடன்பாடே இல்லைப்பா அப்படின்றாரு. இல்லடா, அவனை எங்க நம்ம சும்மா விட்டோம், அவன் நிஜமாவே திருந்துட்டான், நீ அவன் பேசினதெல்லாம் கேட்டல்ல அப்படின்றாங்க. அப்படி என்ன மாமா பேசினா அப்படின்னு மீனா கேட்கும்போது குமார் என்ன பேசினாரோ அந்த கோர்ட்ல அது எல்லாத்தையும் சொல்றாங்க. அரசிக்கு நான் பண்ணினது மிகப்பெரிய துரோகம், அவங்க சொன்னது எல்லாமே உண்மைதான், அதனால அதுக்கு என்ன தண்டனையோ அது நீங்க கொடுங்க, நான் ஏத்துக்கிறேன்னு சொன்னான்ப்பா. இதுல இருந்து தெரியலையா அவன் திருந்துட்டான்னு? அவன் திருந்திடுவான் அப்படிங்கிற நம்பிக்கையிலெல்லாம் நாங்க இந்த முடிவுக்கு வரல, ஆனா அவன் திருந்தினது சந்தோஷம்தான், அந்த குடும்பம் இனிமே நல்லா இருக்கும் அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு உள்ள போறாரு. அப்போது நம்ம ராஜியும் பக்கத்தில் போய் மாமா ரொம்ப thanks மாமா அப்படின்னு காலில் விழுறாங்க. ஏப்பா ராஜி என்னப்பா பண்ணுற அப்படின்றாரு. இல்லை, இந்த விஷயத்தை பற்றி உங்ககிட்ட நான் பேசணும்னு ட்ரை பண்ணேன், எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க மாறி மாறி என்கிட்ட வந்து எங்கள் அப்பாவும் கேட்டார், எங்கள் அம்மா சித்தி பாட்டின்னு எல்லாருமே கேட்டாங்க. உங்கள் வீட்டு ஆளுங்க கிட்ட நீ ஷேர் பண்ணு, எப்படியாவது அவங்க கிட்ட சொல்லு, அவங்க முடிவை மாற்று, குமார் மேலே இருக்கிற கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க வை அப்படின்னு. ஆனால் எங்கள் வீட்டில் என்னால் பேச முடியாதுன்னு நான் சொல்லிட்டேன். எனக்காக அவங்க அவ்வளோ யோசிக்கும் போது நான் இந்த விஷயத்தை பற்றி பேசினா எனக்கு மனசாட்சியே இல்லைன்னு நினச்சிருவாங்க, அரசுக்கு எதிராக நான் யோசிக்கிறேன்னு நினச்சிருவாங்கன்னு அதை பற்றி நான் யார்கிட்டையுமே இப்போ வரைக்கும் பேசாமல் இருந்தேன். ஆனால் நீங்கள் இவ்வளோ பெரிய முடிவு எடுத்து என்ன இவ்வளோ சந்தோஷத்துக்கு ஆளாக்குவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல மாமா, நீங்கள் இவ்வளோ பெரிய மனசுக்காரங்கன்னு ப்ரூவ் பண்ணிட்டீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம பாண்டியன் ஒரு விஷயம் சொல்கிறாரு, மனசும் வயிறும் நல்லா நிறைஞ்சு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது, எனக்கு சாப்பாடு வேண்டாமா, நான் கொஞ்ச நேரம் படுக்கிறேன் அப்படின்னு பாண்டியன் உள்ளே போயிடுறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குமாரை திரும்ப வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. பயந்துட்டாங்க, எப்படியும் கேஸில் தோத்துருவோன்னு பயந்துட்டாங்க அப்படின்னு சக்திவேல் பயங்கரமாக தண்டூர் அடிச்சிட்டு இருக்காரு. இது எதுக்குமே நம்ம ரியாக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியும் பாண்டியன் காதுல விழுந்தா அவரோட நல்ல மனசு பாதிக்கப்பட்டுரும், கண்டிப்பாக நம்ம வேற ஒரு எண்ணத்தோட இதை செஞ்சோம், அவங்க இந்த மாதிரி எடுத்துக்கிட்டாங்களே அப்படின்னு கோபத்தில் நம்ம கோமதி எதுவும் பேசுறதில்ல. இருந்தாலும் பாண்டியனுக்கு காதுல விழுந்துடக்கூடாதுன்னு போய் கதவை அடைச்சிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி சக்தி, அதாவது குமார ஆரத்தி எடுத்து உள்ளே கூப்பிட்டு போனதுக்கப்புறம் நடந்த விஷயத்தை பற்றி சக்திவேல் சொல்கிறாரு. எல்லாருக்குமே ஆச்சரியமா இருக்குது, என்னது அரசியே நிஜமாவே கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாளா அப்படின்னு. ஆமாம், அவங்களுக்கு பயம், எப்படியும் தோத்துருவோமோன்னு பயம் வந்துருச்சு. நம்ம லாயரு நல்லா பிளான் பண்ணி வச்சிருந்தாரு, நிறைய விஷயங்கள் இருந்துச்சு சொல்றதுக்கு, ஆனால் நிரூபணமாயிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, அந்த பொண்ணு இப்படி ஒரு முடிவு எடுப்பான்னு. ஆனால் குமார் உனக்கிட்ட ஏதாவது சொல்கிறதுக்கு இருக்கான்னு கேட்டப்போ இவன் போட்டான் பாருங்க ஒரு பிட்டு, அந்த பொண்ணுக்கு நான் பண்ணது எல்லாமே துரோகம், எனக்கு ஒரு தண்டனை கொடுக்கணும்னு இருந்தால் அதை நீங்கள் கொடுத்துருங்க, நான் அனுபவிச்சுக்கிறேன்னு சொன்னான். அந்த நடிப்பில் அந்த கோர்ட்டே அப்படியே ஆடி போயிருச்சு. எல்லாத்துக்கும் மேலே அரசி நம்பிட்டா, அப்படியே நம்பி நான் இந்த கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டா அப்படின்றாரு. அப்போதான் குமாருக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. அப்பா போதும் நிறுத்துங்கப்பா அப்படின்றாரு. ஏண்டா ஏண்டா அப்பா கிட்ட கத்துற அப்படின்றாங்க மாறி. இல்லைம்மா, அங்கே நடந்ததே வேற, இவர் வேற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு, இவரோட பார்வைக்கு வேணா அப்படி தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் அங்கே நடந்தது அது இல்லை அப்படின்றாங்க. வேற என்னப்பா நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க நம்ம முத்துவேலுமே. அப்போதான் குமார் சொல்கிறாரு, நான் குற்றவாளி கூண்டில் நின்னப்போ லாயர் ரெண்டு பேருமே மாறி மாறி பேசினாங்க. அரசி தரப்பு லாயர் பேசினது எல்லாமே உண்மைதான், அவங்க பேசினபடி தான் எல்லாமே நடந்துச்சு. அவங்க நடந்ததை தாண்டி ஒரு விஷயத்த கூட பொய்யா சொல்லலை, எல்லாமே கரெக்டாக சொல்லியிருந்தாங்க. அதனால நிரூபணம் ஆயிருச்சு, நீ தான் குற்றவாளின்னு, நீ ஏதாவது சொல்ல விரும்புறியா அப்படின்னு ஜட்ஜி என்கிட்ட கேட்டார். அப்போது நான் பண்ணினது எல்லாமே தப்பு தான், நான் அரசிக்கு பண்ணினது மிகப்பெரிய துரோகம், அதுக்கு என்ன தண்டனை கொடுக்குறீங்களோ அதை நான் ஏற்றுக்க தயாராக இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அதை கேட்ட உடனே அவர் அதாவது நானே குற்றத்தை ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே ஜட்ஜ்மெண்ட் எழுதிடலான்னு முடிவு பண்ணிட்டாரு. அப்போது நம்ம தரப்பில் இருக்கிற லாயர் வந்து பேசினாரு, அதனால தான் எனக்கு கோவம் வந்துருச்சு, அது மட்டும் இல்லை இன்னும் சில சாட்சிகளை விசாரிக்கணும், அப்போ தான் உங்களுக்கு உண்மை தெரியும், இவன் பதட்டத்துலேயும் பயத்துலேயும் ஏதோ சொல்லிட்டான்னு சொன்னாங்க, ஆனால் நான் நிஜமாக தான் சொன்னேன் அப்படிங்கிறதையும் அங்கே நான் உறுதிப்படுத்திட்டேன். ஆனால் அப்பா நான் நடித்தேன்னு சொல்கிறாரு, நான் நடிக்கல, நான் உண்மையை தான் சொன்னேன், அரசிக்கு நான் பண்ணினது துரோகம் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. நானே திருந்திட்டேன், இதுக்கு மேலே செத்த பாம்பை எதுக்கு அடிக்கணும்னு சொல்லி பாவம் பார்த்து தான் அரசி இந்த கேஸை வாபஸ் வாங்கினாலே தவிர பயந்து போயெல்லாம் கிடையாது. அவங்க பக்கம் எல்லா எவிடன்ஸும் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. கண்டிப்பாக நான் ஜெயிலுக்கு போக வேண்டியவன் தான், ஆனால் அரசி தான் என்னை காப்பாற்றி விட்டுருக்கா. அவள் எதுக்காக இதை பண்ணான்னு தெரியாது, ஆனால் அவள் மட்டும் நான் வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லலைன்னா கண்டிப்பாக எனக்கு ஜெயில் தண்டனை கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே எல்லாருக்குமே ஆச்சரியமாக இருக்குது, இவ்வளோ பெரிய விஷயத்த அந்த பொண்ணு இவ்வளோ பெரிய முடிவு எடுத்தாளா, அவங்க வீட்டில் இருக்கிறவங்க யாரும் அவளை எதுவும் சொல்லியிருக்க மாட்டாங்களா அப்படின்னு. அப்போது நம்ம குமார் சொல்கிறாரு, எனக்கு என்னமோ அவங்க எல்லாருமா சேர்ந்து முடிவெடுத்த மாதிரி தான் தெரிஞ்சிச்சு, அரசியோட அப்பா ரொம்ப கேஷுவலாக தான் உட்காந்துட்டு இருந்தாரு அப்படின்னு குமார் சொல்கிறாரு. எப்படியோ என் பையன் வீட்டுக்கு வந்துட்டான் அப்படின்னு மாறி அப்புறம் நம்ம வடிவுன்னு எல்லாருமே அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. குமாரை கட்டி பிடிச்சி கொஞ்சுறாங்க. இதுக்கு மேலே நீ எந்த தப்புக்கும் தண்டாவுக்கும் போகக்கூடாது அப்படின்னு. அரசிக்கு பண்ணின துரோகத்தை நான் செய்யும் போது உணரலை, அதுக்கப்புறம் தான் எனக்கு நான் எவ்வளோ பெரிய தப்பு அசிங்கத்தை பண்ணியிருக்கேன்னு எனக்கு தெரிஞ்சுது. ஜெயிலில் இருந்த கொஞ்ச நாள் என்னை முழுசாவே மாத்திருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ரொம்ப நல்ல பையன்டா, நீ நல்லவனாக தான் இருந்த. உன் அப்பனும் பெரியப்பனும் எதிர்த்த வீட்டு மேலே இருக்கிற கோவத்தில், அதுவும் உன் அத்தை மேலே இருக்கிற கோவத்தில் இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி உன் மனசில் இவ்வளோ பெரிய விஷத்தை விளைச்சி விட்டுட்டாங்க. அந்த செடியை நீ வேரோட பிடுங்கி எறியறதுக்கு தான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தேன்னு நினச்சிக்கோ. இனிமே நீ கண்டிப்பாக ஒழுக்கமாக இருப்ப, நீ சந்தோஷமாக வாழ்வ, உனக்கு நல்ல ஒரு பொண்ணை பார்த்து நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அப்போ குமார் இருந்துட்டு, அப்பத்தா இத்தனை நாள் என்னமோ என்ன அரசி மன்னிக்கலை, அது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அவளுக்கு நான் பண்ண துரோகத்துக்கு அவளவே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். எனக்கு அவள் வாழ்க்கை கொடுத்ததாகவும் அவளுக்கு நான் வாழ்க்கை கொடுத்ததாகவும் திரும்பவும் நாங்கள் புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்துக்கிறோம். அவள் என்னைக்கு என்னை ஏற்றுக்கிறேன்னு சொல்கிறாளோ அது வரைக்கும் நான் இதே மாதிரி காத்துட்ருக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு மேலே போகிறாரு. குமார் அப்படின்னு பாட்டி கூப்பிடுறாங்க. என்ன ஆத்தா, அவன் ஏதோ சொல்லிட்டு போயிட்டு இருக்கான், ஏதோ எமோஷ்னலில் பேசுகிறான்னு விட்டுட்டேன். இந்த மாதிரி ஒரு எண்ணத்தோட உன் பேரனை இருக்க வேண்டாம்னு சொல்லிடுங்க அப்படின்னு சக்தி போயிடுறாரு. ஆனால் பாட்டி இதுக்கு மேலேயும் நான் குமாரை உங்கள் முடிவில் விட்டேன் அப்படின்னா அவன் வாழ்க்கையை நாசம் பண்ணிடுவீங்க. அவன் வாயை திறந்து சொல்லிட்டான் அரசிக்காக நான் காத்திருக்க போகிறேன் அப்படின்னு. இங்கே சொன்னால் போதுமா, அவங்களுக்கு தெரிய வேண்டாம், அப்போ தானே கொஞ்சமாவது இதை பற்றி யோசிப்பாங்க. நான் போய் கையோட சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு குமாரை கூட்டிட்டு பாட்டி கிளம்புறாங்க. ஐயோ அதெல்லாம் வேண்டாம், தேவையில்லாமல் பிரச்சனை வரும் வீட்டில் அப்படின்னு மாரியும் வடிவும் சொல்ல, இல்லை கண்டிப்பாக இது சரியாக வரும், குமாருக்கு அரிசி தான் அப்படின்னு அந்த ஆண்டவன் போட்ட முடிச்சு அதை யாராலையும் அவிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. யாரும் இதை பற்றி எதுவும் பேசக்கூடாது, நான் குமாரை கூட்டிகிட்டு போய் அவங்க கிட்ட குமார் மனசில் என்ன இருக்குதுங்கிறத சொல்லிட்டு வரேன் அப்படின்றாங்க. குமார் எதுவுமே பேசல. ஏண்டா உனக்கு ஓகேவா பாட்டி சொல்கிறது அப்படின்னு. ஆமாம், அரசி எனக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக இதுக்கு மேலே நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் அப்படின்றாங்க மாறி. மா தப்பா இல்லைம்மா, அரசிக்காக நான் அவள் காலில் கூட விழுவேன்னு சொல்கிறேன் அப்படின்றாங்க. அவளை விட ஒரு நல்ல பொண்ணை உங்களால் தேடி எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது, அவ்வளோ பெரிய மனசு அவளுக்கு, எதிரி குடும்பம்னு தெரியும், நான் அவளுக்கு பண்ணாத துரோகம் கிடையாது, காதலிச்சு ஏமாத்திருக்கேன், அது மட்டும் இல்லை அதாவது ஒரு முக்கியமான இடத்துல நம்பிக்கையை உடைச்சிருக்கேன் அப்படின்லாம் சொல்லிட்டு ரொம்ப குற்ற உணர்ச்சியில் ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு பிராயச்சித்தமாக தான் நான் இந்த முடிவு எடுத்தேன். அது மட்டும் இல்லை எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு, இதுக்கு முன்னைய விட அரசி எனக்கு இப்போதான் ரொம்ப பிடிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த குடும்பத்தை அப்படின்னு, அதுக்காக அந்த குடும்பத்தை என்னால் மன்னிச்சு ஏற்றுக்க முடியுமானா கண்டிப்பாக கிடையாது. அத்தையால் அப்பாவும் பெரியப்பாவும் பட்ட அசிங்கம் இன்னமும் என் கண்ணு முன்னாடி இருந்துகிட்டே தான் இருக்குது, அதை என்னால் இப்போதைக்கு மன்னிக்க முடியாது. ஆனால் அரசி எந்த தப்பும் பண்ணாதவ, அந்த குடும்பத்திலேயே அவள் ரொம்ப நல்ல பொண்ணுன்னு எனக்கு ஃபீல் ஆகுது, அவள் தான் என்னோட ஒய்ஃப்னு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி போடுற என் சிங்கக்குட்டி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி குமாரை கூட்டிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போகும்போதே கோமதி அப்படின்னு ஒரு ஸ்டெப் நீ வெளியே நின்றுட்டு கூப்பிடுறாங்க. என்ன அம்மா வாய்ஸ் மாதிரியே இருக்கே அப்படின்னு வெளியே வந்து பார்த்தா குமாரை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இங்கே எதுக்கு வந்தீங்க அப்படின்னு ஒரு மாதிரி கோவமாக கேட்குறாங்க கோமதி. அப்போது என்னம்மா வீட்டு தேடி வந்திருக்கோம், உள்ளே வாங்கன்னு கூப்பிட மாட்டியா, இங்கேயே நின்றுட்டு எதுக்கு வந்தேன்னு கேட்குற அப்படின்றாங்க. நீ வந்ததெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இவனை எது கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்கள் எல்லார்கிட்டேயும் ஒரு முக்கியமான விஷயத்த பேசணும், இவன் உங்கள் எல்லார்கிட்டேயும் மன்னிப்பும் கேட்கணும், நன்றி சொல்லணும்னு சொன்னான் அப்படின்னு. அவனோட நன்றியும் வேணாம் மன்னிப்பும் வேண்டாம், தயவு செஞ்சு அவனை கூட்டிகிட்டு இங்கேருந்து கிளம்பு அப்படின்றாங்க நம்ம கோமதி. இல்லை நான் பேச வேண்டியதை பேசிட்டு தான் போவேன், நீங்கள் கேட்டாலும் சரி கேட்கலனாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு வெளியவே நின்று பேசுகிறாங்க. மா போதுமா, சும்மா ட்ராமா பண்ணிட்டு இருக்காத, உள்ளவா, ஆனால் அவன் உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.
அம்மாடி நான் என்ன சொல்கிறேன்னு ஒரு வார்த்தை கேளேம்மா அப்படின்றாங்க பாட்டி. அம்மா நான் தான் சொல்லிட்டேன்ல, அதுக்கு மேலே நீங்கள் இங்கே நின்று அசிங்கப்படுறதா இருந்தால் பட்டுக்கோ, உன் பசங்க பார்த்தாங்கன்னா தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுவாங்க, ஆனால் நான் சும்மா இருக்க மாட்டேன் பார்த்துக்கோ அப்படின்னு அவங்க பாட்டுக்கு போய் அமைதியாக உட்காந்துக்கிறாங்க. இப்போ எதாச்சியாக ராஜி பார்க்குறாங்க. அவள் கூப்பிடாம உள்ளே போகக்கூடாதுன்னு அமைதியாக நிற்கிறாங்க பாட்டியும் குமாரும். பாட்டி எதுக்கு அவங்கள தர்ம சங்கடப்படுத்திக்கிட்டு நம்ம இங்கேருந்து கிளம்பிடலாமே அப்படின்றாரு குமாருமே. எதார்ச்சியாக பாட்டியை பார்த்துட்டு ஐயோ அம்மா அப்பத்தா வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு போயிட்டு கையை பிடிச்சி கூப்பிடுறாங்க. ஆனால் கோமதியை எட்டி பார்க்குறாங்க பாட்டி. ஆனாலும் அவங்களுக்கு மனசு கேட்கல, உள்ளே வந்துடுறாங்க. கோமதி அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நான் உங்கள் எல்லாருக்கிட்டேயும் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச வந்திருக்கேன். உன் அண்ணன் இங்கே எல்லாருக்கிட்டேயும் மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னால் அரசி எங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவள் உள்ளதான் இருக்கா, நான் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் யார் கூடவும் எதுவும் பேச தேவையில்லை, அவங்க மன்னிப்பை எடுத்துகிட்டு போய் குப்பையில் போட சொல்லு, மரியாதையாக அவங்கள வெளியே போக சொல்லு அப்படின்றாங்க கோமதி. புருஷன் மேலே விசுவாசமாக இருக்கிறதுக்காக தான் அந்த மாதிரி நடந்துக்கிறாங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரியுது. அப்போ நம்ம மீனா இருந்துட்டு உங்கள் அம்மா உங்கள் வீட்டுக்கு வரணும்னு எவ்வளோ ஆசைப்பட்டீங்க அத்தை, அவங்க வீடு தேடி வந்திருக்காங்க, அவங்க கிட்ட ஏன் நீங்கள் இவ்வளோ கோவப்படுறீங்க, அவங்க கிட்ட நல்லா பேசுங்க, குமாரை தானே உங்களுக்கு பிடிக்காது, குமாருக்காக அம்மாவையும் சேர்த்து அசிங்கப்படுத்துறீங்க நீங்கள் அப்படின்னு மீனா போய் சொன்னதுக்கப்புறம் போயிட்டு பேசுகிறாங்க. இப்போ என்ன என்ன விஷயம், இவன் மன்னிப்பு கேட்கணும், அப்புறம் நன்றி சொல்லணும், அவ்வளவு தானே, சொல்லிட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை உட்கார வச்சு ஒரு காப்பி தண்ணி கொடுக்கணும்னு கூட உனக்கு தோணலையா மாடி அப்படின்னு கேட்குறாங்க அவங்க. உடனே அப்படியே மனசு அழுகிறது நம்ம கோமதிக்கு. சரி உட்காருமா அப்படின்னு சொல்லிட்டு குமார்கிட்ட எதுவுமே பேசாமல் உள்ளே போய் காஃபி அவங்க கையாலேயே போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அவங்களும் குடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் கடைக்கு போகிறதுக்காக வெளியே வராரு. வரும்போது இவங்கெல்லாம் உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு பயங்கரமாக கோவப்படுறாரு. அதாவது குமாரை பார்த்துட்டு அடடே அத்தை வந்திருக்காங்க அப்படின்னு யோசிச்சாலும் திரும்பி பார்த்தா அங்கே குமார் இருக்கிறத பார்த்துட்டு கோவத்தில் வேகமாக வராரு. அவரால் கொஞ்சம் கால் வலினால நடக்கவும் முடியல. இவனை யார் உள்ள விட்டது அப்படின்னு சொல்லி கோவமாக குமார் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. தம்பி தம்பி நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு அப்போ தான் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அவன் இன்னைக்கு நடந்த விஷயத்துக்காக உங்கள் எல்லாருக்கிட்டையும் நன்றி சொல்கிறதுக்கு வந்தான், இதுக்கு முன்னாடி நடந்த விஷயத்துக்காக ஒரு மன்னிப்பு கேட்கறதுக்காக வந்திருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. பாண்டியன் வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறாங்க. கோமதியை பார்க்கும்போது கொஞ்சம் பொறுத்துக்கங்க, எதுவும் பேசிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் குமார் எல்லாரும் முன்னாடியும் நடந்த எல்லாத்துக்கும் என்னை மன்னிச்சிடுங்க, உங்களால் மன்னிக்க முடியாதுன்னு தெரியும், மன்னிக்க முடியாமலேயே நீங்கள் எனக்கு மறுபடியும் ஒரு வாழ்க்கை பிச்சை போட்டிருக்கீங்கன்னு தான் நான் எடுத்துப்பேன், அதுக்காக எல்லாருக்கும் நன்றி அப்படின்னும் ஒரு மன்னிப்பும் கேட்டுட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு வெளியே கிளம்புறாரு. டேய் இருடா, இதுக்கு மேலே தான் விஷயமே இருக்குது அப்படின்னு அப்பத்தா எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாங்க. அவன் வாயாலேயே சொன்னான், அரசிக்கு நான் பண்ணின துரோகத்துக்கு பிராய்ச்சித்தமாக அவளை நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன், சீக்கிரமாகவே நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக சேர்ந்து வாழ்வோம், அதுக்காக அவளை நான் கட்டாயப்படுத்த மாட்டேன், அவள் மனசு எப்போ மாறுதோ, அவள் எப்போ என்ன வேணும் அப்படின்னு நினைக்கிறாளோ அன்னை வரைக்கும் நான் காத்துட்ருப்பேன், எனக்கு பொண்டாட்டின்னு இருந்தால் அது அரசி மட்டும்தான் அப்படின்னு அவன் மனசார சொன்னான். அதை உங்ககிட்ட சொல்லிட்டு போகிறதுக்காக தான் முக்கியமாக நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
உடனே பாண்டியன் கோவப்படுறாரு. தம்பி, இது உங்களுக்கு கோவமா இருக்கும்னு எனக்கு தெரியும். அரசி வந்து அமைதியாக நின்றுட்டு இருக்கிறத பார்த்துட்டு, அம்மாடி இவன் கெட்டவன் அப்படின்னு நினச்சி தானே அவனை விட்டுட்டு வந்துடணும்னு சொல்லி வந்தேன். அவன் நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணமே பண்ணிக்கலனா கூட நீ அந்த வீட்டில் இருந்தப்போ இவன் திருந்திருந்தா நீ வந்து அவன் கூடவே இருந்திருப்பியே அப்படின்னு ஒரு ஃபீலிங் அவனுக்கு வந்துருச்சு. இப்போ கூட அவன் உன்னை மனசார நேசிக்கிறேன் அப்படின்னு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறான். உனக்கு என்னைக்கு அவனை ஏற்றுக்கணும்னு தோணுதோ அன்னைக்கு நீ அந்த வீட்டுக்கு வந்தால் போதும். ஆனால் நீ உன் வீட்டை விட்டுட்டோ உன் வீட்டு ஆளுங்களை மதிக்காமையோ உனக்கு பிடிச்சிருக்கிறதுக்காக மட்டும் வந்துருன்னுலாம் நான் சொல்லலை. அதெல்லாம் உன்னோட முடிவு. நீ உன் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட பேசினாலும் சரி, இல்லை வேண்டான்னு ஒதுக்கி வச்சாலும் சரி, ஆனால் இவன் மனசில் இப்படி ஒரு விஷயம் இருக்குங்கிறத உங்கள் எல்லார்கிட்டையும் தெரியப்படுத்தினா தானே அதை பற்றி நீங்கள் யோசிப்பீங்க. அதுக்காக தான் நான் வந்தேன், நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. மா என்னம்மா சொல்லிட்டு போற, நில்லுமா அப்படின்றாங்க. இல்லை, நான் எங்கள் வீட்டில் இருக்கிற யாருக்கும் தெரியாமல் வந்திருக்கேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமாரை கூட்டிட்டு போயிட்டே இருக்காங்க. திரும்பி திரும்பி குமார் பார்த்துட்டே இருக்காரு அரசியை. அரசிக்கு சுத்தமாக பிடிக்கல, அமைதியாக ரூமுக்கு போயிடுறாங்க. பாண்டியனும் கோமதியும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, நம்ம குமாருக்கும் அரசிக்கும் ஒரு லவ் ஸ்டோரி வரப்போகுதா என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.